இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிக்கன் தான். அதுக்குன்னு ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா பொன்னிறமாக சிவக்க வறுத்துக்கிடணும். அதை வறுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு பல்லாரி நல்லா பொடியை கட் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பக்கம் வேகட்டும். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடலாம். உப்பும் போட்டு தேவையான உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடலாம். ஒரு அரை மணி நேரம் அது இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நான் மசாலா போட்ட சிக்கனை எடுத்து ஒன்றா எடுத்து உள்ளே போட்டு பொரிச்சிடலாம். இருக்கிற இதெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டு இந்த மாதிரி பரட்டி போட்டு இருக்கிற எல்லாம் பொரித்து எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வசக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதங்கி அதுக்கு இதுக்கும் இஞ்சி பூண்டு போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் இந்த மாதிரி நான் வெங்காயம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். வதக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த வத்தல் மல்லி வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்லா இந்த பேஸ்ட் பதத்துக்கு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிடணும். எடுத்து ஜாரில் கொஞ்சம் தண்ணி கழுவி அதையும் உள்ளே ஊற்றி நல்லா கிளறி விடணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். வேகட்டும். கொஞ்சம் தண்ணி வேறு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேக விடணும். ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா பார்த்தோம்னா நல்லா வாசம் வாசம் வாசமாக இருக்கணும். கம கமன்னு அந்த வத்தல் மல்லி மிளகு சீரகம் எல்லாம் நல்லா வாசம் கம கமன்னு இருக்கும். நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை அப்படியே எடுத்து எல்லாம் உள்ள உள்ளே போட்டுடலாம். சிக்கனை வந்து நல்லா ரொம்ப முருகிற அளவுக்கு பொரிக்க வேண்டாம், கொஞ்சம் நார்மலாகவே பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம வந்து குழம்பு இதுக்குள்ளே கிரேவி போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளே போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா மறுபடியும் ரெண்டு மூடி போட்டு மூடி வச்சு மறுபடியும் வேக விடணும். தண்ணி எதுவுமே அதிகமாக சேர்க்க வேண்டாம். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோம்னா நல்லா திக்கான பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நம்ம எல்லா சாப்பாட்டுக்குமே இதை வச்சு நம்ம செஞ்சு சாப்பிடலாம். சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரே ஒரு நேரம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே.